வணக்கம். இன்று நமது பிரணவ மாந்திரிக சேனல் நம்ம பார்க்க போகிறது மயான கருப்பசாமியுடைய உபாசன மந்திரமும் சித்து ஆடக்கூடிய அவருடைய வசிய மந்திரமும் நம்ம பார்க்க போகிறோம். மந்திரம் ஒன்று, ஆனால் இந்த மயான கருப்பன் உபாசனைக்கு வந்து இரண்டு எந்திரங்கள் வரைய வேண்டும். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய இரத்த சங்கிலி கருப்பசுவாமி vasiyam அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் ஒரு அன்பர் கேட்டுக்கிட்ட கமெண்ட் போட்டிருந்தாங்க. அவங்க வந்து வேறு ஒரு கருப்பசுவாமி மந்திரம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த மந்திரம் நான் இந்த வீடியோ நான் போடுறேன். இது வந்து மயான கருப்பசுவாமி. இது வந்து அதனால் இது வந்து நீங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் பண்ண முடியாது, ஏன்னா பாதுகாப்பு கிடையாது. அதனால் தயவு செய்து இந்த மந்திரத்தை நீங்கள் வீட்டில் வச்சு பண்ணாதீங்க. அதே போல் ஆற்றங்கரை ஓரங்கள், குளற்றங்கரை ஓரங்கள், தோட்டங்கள் இந்த இடத்துல வச்சு பண்ணக்கூடாது. இது மயானத்தில் தான் பண்ணக்கூடியது. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு நம்மளுக்கு யாராவது ஒருத்தவங்க வந்து செய்வினை பண்ணுறாங்க அப்படின்னா அதை நீங்கள் தடுக்கவும் முடியும், அதை நம்மள்ட்ட பாதிக்காத மாதிரி நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கவும் முடியும், அதை திருப்பி அனுப்பவும் முடியும். அப்படி நீங்கள் திருப்பி அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு யார் அந்த செய்வினையை செஞ்சாங்களோ அவங்கள அது பல மடங்கு அதிகமாக அவங்களே தாக்கிடும். சரிங்களா? அவ்வளோ ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம். ரெண்டாவது, இந்த மந்திரத்துக்கு இரண்டு எந்திரங்கள் வரைய வேண்டும். நான் இப்போ எந்திரத்தை ஸ்க்ரீனில் காமிக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு எந்திரத்தையுமே நம்ம விபூதியில் தான் வரைய போகிறோம். இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ஒரு எந்திரம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பசாமியுடைய உபாசனைக்கும் ஒரு மந்திரம் அவரை வைத்து நீங்கள் சித்துக்கள் ஆடுவதற்குமான மந்திரம். சரிங்களா? அதுக்கான எந்திரம். இந்த ரெண்டு எந்திரத்தையுமே நான் இப்போ ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதோடைய பூஜா விதிகளை சொல்லிடுறேன். பூஜை விதிகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு வெள்ளிக்கிழமை இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை மாலையில் குளிச்சுட்டு சுத்தமான ஒரு வேஷ்டி நீங்கள் கட்டிக்கோங்க. காவி வேட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளை வேட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல. காவி வேட்டியாக இருந்தால் ரொம்ப நல்லது. சரிங்களா? மேலெல்லாம் விபூதி பூசிக்கோங்க. பூசிட்டு குங்குமம் மணி குங்குமம் சந்தனம்லாம் வச்சுட்டு ருத்ர பூமிக்கு போகணும், மயானத்துக்கு போகணும். சரிங்களா? பிணம் எரியக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அங்கே நீங்கள் போயிட்டு கிழக்கு முகமாக உட்கார்ந்து தான் இது பண்ணணும். சரிங்களா? கிழக்கு முகமாக வீற்றிருந்து வடக்கு முகமாக வாழை இலை விரித்து விபூதி பரப்பி மேற்கண்ட சக்கரத்தை தென்னங்கீற்று இருக்கு இல்லையா, இந்த தென்னங்கீற்றினால் வரைந்து அதற்கண்ட அக்ஷரங்களையும் அடைத்து, அக்ஷரங்கள் இப்போ நான் வரைஞ்சிருக்கக்கூடிய இந்த அதில் பார்த்தீங்கன்னா நிறைய அக்ஷரங்கள் எழுதியிருக்கும் நம்மளோட பீஜங்கள், அதை நீங்கள் அடைத்து விபூதி குங்குமம் வச்சு செவ்வரளி பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்யணும். இந்த எந்திரத்தை நீங்கள் சுற்றி வந்து செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்து முன்பாக அதுக்கு முன்னாடி ஒரு வாழை இலையை வச்சு அந்த இதில் நம்ம வந்து வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் வைத்து அப்புறம் சக்கரை பொங்கல் அவல் கடலை நெய்வேத்தியம் செய்து சாம்பிராணி கற்பூர தூப தீபம் கொடுத்து ஒரு சேவலும் பலி கொடுக்கணும். நல்லா கவனிச்சுக்கோங்க. நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த சேவல் கோழியை வந்து பலி கொடுக்கக்கூடிய நிறைய பேர் வந்து குழம்பிடுறாங்க. இந்த இடத்துல சேவல், சரிங்களா, கோழி கிடையாது, சேவலை பலி கொடுக்கணும்.
அதுவும் கருஞ்சேவலாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. கிடைக்காத பட்சத்தில் சாதாரண சேவலாக இருந்தாலும் பரவாயில்ல. சேவலை பலி கொடுத்து மேலே சொன்ன மூல மந்திரத்தை 1008 ஒரு வீதம் ஜெபிக்கணும். இப்படி நீங்கள் 3 வாரம் செய்யணும். சரிங்களா? இந்த 3 வாரங்கள் அப்படின்னா உங்களுக்கு 3 வேளை 21 நாட்கள். இந்த 21 நாட்கள்லேயே உங்களுக்கு வந்து சித்தி ஆயிரும். சரிங்களா? இந்த 3 வாரத்தில் மேற்கண்டபடி நம்ம மந்திரத்தை உரு ஜெபிக்கணும். இந்த சேவல் பலி முதல் வாரம் மட்டும் செஞ்சால் போதும். சரிங்களா? அப்புறம் வந்து நம்ம நீங்கள் வந்து 3 வாரம் செஞ்சிட்டீங்க, உங்களுக்கு வந்து இந்த manthiram வந்து சித்தி ஆயிடுச்சு. சித்தி ஆனதுக்கப்புறம் இப்போ நீங்கள் இந்த விபூதியை பரப்பி தான் நீங்கள் இந்த எந்திரத்தை எழுதியிருக்கீங்க. அந்த விபூதி நீங்கள் வந்து சேகரித்து வச்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண போகிற உபாசனைகளுக்கு நீங்கள் வேறு ஏதாவது மாந்திரிக விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்த போகிறீங்கன்னா, நீங்கள் வேறு ஏதாவது விபூதி வச்சிங்கன்னா இந்த விபூதி வந்து கொஞ்சமாக அதில் கலந்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் திரும்பவும் போயிட்டு 21 நாள் நீங்கள் மயான பூமியில் உட்காந்து திரும்ப நம்ம அந்த எந்திரத்தை வரைஞ்சி நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் அந்த நீங்கள் முதல்ல வைக்கக்கூடிய விபூதி குறையாத அளவுக்கு நிறைய விபூதி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் வேறு ஏதாவது ஒரு மாந்திரிக செயல் செய்ய போகிறீங்க, பூஜை செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த விபூதியை எடுத்துகிட்டு நீங்கள் எந்த எந்திரம் எழுதியிருப்பீங்களோ அந்த விபூதியை கொஞ்சம் வச்சுக்கிட்டு நம்மளுடைய இந்த மூல மந்திரத்தை ஒரு 108 தடவை சொல்லி நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும், சரியாயிடும். இப்போ உதாரணத்துக்கு வந்து யாருக்காவது பேய் பிடிச்சிருக்குதுன்னு வராங்க அப்படின்னா நீங்கள் இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லிட்டு அந்த உங்கள் மேலே அந்த விபூதியை போட்டாலே போதும், அதை உங்களை விட்டு ஓடிடும். அதுபோல் இந்த மந்திரத்தை சொல்பவர்களுக்கு எதிரியானவர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. எந்த ஒரு தேவதைகளாக இருக்கட்டும், பிரம்மராட்சசரியாக வச்சு கூட ஒருத்தவங்க வந்து செய்வனை செஞ்சிருந்தால் கூட உங்களை அணுகாது. சரிங்களா? நீங்கள் உங்கள் இடத்துக்கிட்ட இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னாலே இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு 108 தடவை நீங்கள் சொல்லிவிட்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய இந்த விபூதியை கொஞ்சம் எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா போதும், அது உங்ககிட்டையும் வராது, நீங்கள் இருக்க இடத்துல இருக்கிறது ஓடிடும். சரிங்களா? அதே போல் இதை திருப்பி விடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா திரும்ப அந்த மந்திரத்தை நம்ம 108 தடவை சொல்லி இந்த விபூதியை போட்டு திரும்ப அவங்க அந்த தேவதையை பார்த்து நீங்கள் கோபிக்கிற மாதிரி பார்த்து பேசணும். இந்த மந்திரத்தை சொல்லும் போதே ரொம்ப கோபமாக நீங்கள் அந்த தேவதையை பார்த்து சொல்கிற மாதிரி நீங்கள் அந்த ரொம்ப கோபத்தோடு அந்த மந்திரத்தை சொல்லி திரும்பி போ அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா போதும், அந்த தேவதை திரும்பி எதிரியுடையுமே யார் உங்களுக்கு செஞ்சாங்களோ அந்த எதிரிகிட்டயே போய் அவங்களுக்கு ரொம்ப பெரிய கெடுதல்களை இது செஞ்சு விட்டுரும். சரிங்களா? அவ்வளோ ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு manthiram. இது வந்து ரொம்ப கவனமாக செய்யணும். உடல் கட்டு கண்டிப்பாக போட்டிருக்கணும், திசைக்கட்டு கண்டிப்பாக போட்டிருக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து பலி கொடுக்குறீங்க, ரெண்டாவது நீங்கள் மயான பூமியில் வச்சு பண்ணுறீங்க இல்லையா? நீங்கள் பண்ணும்போது நிறைய துஷ்ட தேவதைகள் அங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பலிகளை வந்து நீங்கள் கொடுக்குற அந்த சேவல் பலியை வந்து அந்த துஷ்ட தேவதைகளோ ஆன்மாக்களோ வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது போக உங்களுடைய பூஜைகளுக்கு இடையூறுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் நீங்கள் மயானத்தில் வச்சு எந்த பூஜை பண்ணுறது, இப்போ இந்த மயான கருப்பசுவாமியுடைய பூஜை மட்டும் இல்லை, நீங்கள் வேறு எந்த பூஜை பண்ணுறதாக இருந்தாலும் மயானத்தில் வச்சு நீங்கள் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உடல் கட்டு திசைக்கட்டு போட்டுட்டு பத்திரமா நீங்கள் பாதுகாப்பான முறையில் உட்காந்து செய்யுங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இப்போ நம்ம வந்து மூல மந்திரத்துக்கு போகலாம். இந்த மூல manthiram கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
சரிங்களா? இது வந்து நீங்கள் 21 நாள் சொல்ல போகிறீங்க. மொத்தமே ஒரு நாளைக்கு 1008 தான் சொல்ல போகிறீங்க. சரிங்களா? மந்திரத்தை நான் இப்போ சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. ஆம் ஓம் இரியும் கிரியும் ஓம் ஆம் ருரு குரு சங்கம் ஹரிச்சந்திரா உக்கிர கருப்பா ஆக்கமுள்ளவனே அழகுள்ளவனே அதட்டி எடுக்கும் பேய் கருப்பா காட்டேரி எம்மை சற்றும் சலியாதே சகலகுல வள்ளி நான் அடியென்ற பேயை அடித்து பிடியென்ற பேயை பிடித்து ஒரு சிலை எடுத்து ஒரு சிலை வளைத்து 9 வாசலும் ஓடி அடையடா உக்கிரகருப்பா மயானத்தில் வீற்றிருந்து மகாபலி கொண்ட மாயக்கருப்பா உன் குரு ஹரிச்சந்திரன் ஆணை நான் நினைத்த சத்துருக்களை உச்சியில் குத்து மண்டையை நெறி தோலை இரண்டையும் துணுக்கென்ன வாங்கி நாக்கு பிடரியை வாங்கு வயிற்றுக்குள்ளே சென்று ஈரலை கெவ்வு நீரின் எதை குடி பிடி பிடி உன் குரு ஹரிச்சந்திரன் ஆணைப்படி. ஆம் ஓம் ஐயும் கிளியும் ஓம் ஆம் ஐயும் சத்துருக்களை நசுநசி ஓம் பட்டு சுவாகா. இந்த மந்திரம்தான். இந்த மந்திரத்தை நீங்கள் 1008 ஒரு விதம் 3 வாரங்கள், 3 வாரம்னு சொல்லும்போது 3 வேளை 21 நாட்கள் நீங்கள் வந்து சொல்ல போகிறீங்க. சரிங்களா? இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, உங்களுடைய ஏவலுக்கு எந்த விதமான ஏவலுக்கும் நீங்கள் இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். எப்பேற்பட்ட ஏவலாக இருந்தாலும் இது சரி செய்யும். இதை நீங்கள் நல்ல முறைக்கு பயன்படுத்துங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நீங்கள் நம்ம வந்து நிறைய பாவகாரியங்கள் பண்ணுறோம் அப்படின்னா இந்த பாவங்களுடைய கர்ம பலன் நம்மளை தான் வந்து சேரும் இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரியான ரொம்ப sakthi வாய்ந்த மந்திரங்களை நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது தயவு செய்து தவறான முறைக்கு பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அது நம்மளுடைய சந்ததிகளையும் அது பாதிக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து இதை நல்ல விஷயத்துக்கு செய்யும்போது உங்களுடைய இந்த சக்தியும் உங்களுக்கு கூடும், அது உங்கள் சந்ததியும் அந்த புண்ணியங்களை வந்து வாழ வைக்கும், உங்களுக்கும் நல்ல அனுகூலமாகவும் இருக்கும். நம்ம தவறான முறைக்கு செய்யும்போது இன்றைக்கி நம்மளுக்கு காசு பணம் நம்ம சம்பாதிக்கலாம், நல்லா இருக்கலாம். ஆனால் அது பெரிய கர்மமாக நம்மளுக்கு வந்து சேரும். அந்த கர்மத்தை நம்ம எது செஞ்சாலும் நம்ம தடுக்க முடியாது. இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் போய் கடலில் போய் குளிச்சுட்டு வந்தேன், என்னோட இந்த பாவங்கள் செஞ்ச கர்மெல்லாம் போயிட்டு, இல்லை நான் ராமேஸ்வரத்தில் போய் நான் எல்லா தீர்த்தத்துலையும் குளிச்சுட்டு வந்துட்டேன், அதனால் நான் வந்து இந்த கர்ம தொழில் இந்த மாந்திரிக தொழில் செய்கிறது வந்து எனக்கு வந்து சரியாயிடுச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க. சரியாகாது. இதனால் நிறைய பேர் கஷ்டப்படுறதை நான் கண்கூடாக பார்த்துட்ருக்கேன். அதனால் உங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். தயவு செய்து இது போன்ற ரொம்ப அதிசக்தி வாய்ந்த மந்திரங்களை நீங்கள் பயன்படுத்தி, இந்த மயான கருப்பர் மட்டும் இல்லை, நீங்கள் hanuman வச்சியோ narashimar வச்சோ காளியம்மன் வச்சோ பத்ரகாளி எந்த சுவாமியை வைத்து நீங்கள் வந்து ஒரு ஏவல் செய்வதாக இருந்தாலும் நல்ல விஷயத்துக்கு பண்ணுங்கள். அதனால் எந்த ஒரு உயிருக்கும் சேதம் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க.
உங்களையும் எப்போதுமே நீங்கள் வந்து எந்த ஏவல் செய்யும் பொழுதும் உடல்கட்டு திசைக்கட்டு போட்டுட்டு உட்கார்ந்து செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த மந்திரத்தை நீங்கள் முறைப்படி செய்து இந்த மயான கருப்ப சுவாமியுடைய அனுகிரகம் பெற்று வாழ்வில் எல்லா நலமும் பெற எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாலோ, இல்லை வேறு ஏதாவது உபாசனை மந்திரங்கள், தெய்வங்களுடைய மந்திரங்கள் உங்களுக்கு வேணும்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் பதிவு செய்கிறேன். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நட்பு வட்டாரங்களோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.